நீலகிரிக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் மேகமூட்டத்துடன் சாரல் மழை பெய்தது. காலை நேரத்தில் தோவாலா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனிமூட்டத்துடன் காணப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி சென்றனர். மழை காரணமாக காலையில் பள்ளிக்கு சென்ற மாணவர்கள் கடும் குளிரால் அவதிக்குள்ளாகினர்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் கடல் ஐம்பது அடி தூரத்திற்கு உள்வாங்கியதால் பாசி படிந்த பாறைகள் வெளியே தெரிகின்றன. பொதுவாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கடல் உள்வாங்குவது வழக்கம். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பௌர்ணமி நாள் என்பதால் தற்போது கடல் உள்வாங்கியுள்ளது. சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஆங்காங்கே கடலில் நின்று குளித்து வருகின்றனர்.
சென்னை விமான நிலையத்தில் சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள உயர் ரக போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இலங்கையிலிருந்து சென்னைக்கு வந்த விமானத்தில் வந்தவர்களின் உடைமைகளை அதிகாரிகள் சோதனையிட்டனர். அப்போது தாய்லாந்திலிருந்து இலங்கை வழியாக சென்னை வந்துவிட்டு பெங்களூருவுக்கு செல்லும் பயணி ஒருவரிடமிருந்து உணவுப் பொருள் பாக்கெட்டுகளில் மறைத்து எடுத்து வரப்பட்ட இரண்டு புள்ளி எட்டு கிலோ எடையுள்ள ஹைட்ரோபோனிக் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோன்று தாய்லாந்திலிருந்து சென்னைக்கு வந்த சரக்கு விமானத்தில் ஒரு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட இளைஞரை காவல்துறையினர் கைது செய்தனர். ரயில் நிலையம் அருகே ரோந்து சென்ற காவல்துறையினர் சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்றிருந்த இளைஞரை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர் கிணத்துக்கொல்லி கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்பதும் ஆந்திராவிலிருந்து கஞ்சா வாங்கி வந்து விற்பனையில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. அவரை கைது செய்த காவல்துறையினர் பத்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அரசு மருத்துவமனை பிணவரையில் வைக்க முடியாமல் உடல்கள் வேறு மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படுவதால் குடும்பத்தினர் பரிதவிக்கும் நிலை ஏற்பட்டது. புதுக்குளத்தைச் சேர்ந்த பரமசிவன் என்பவர் குடும்ப தகராறு காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். இதேபோல் சாத்தான்குளத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரும் தற்கொலை செய்து கொண்டார். இவர்களின் உடல்கள் சாத்தான்குளம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டுவரப்பட்டன. ஆனால் அங்கு குளிர்சாதன பெட்டி இல்லாததால் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டன. இதனால் உடல்களை கொண்டு செல்ல உறவினர்கள் அவதிக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டது. சேலத்தில் இருசக்கர வாகனத்திற்குள் புகுந்த நான்கடி நீள மலைப்பாம்பு பாதுகாப்பாக வெளியே எடுக்கப்பட்டது. கன்னக்குறிச்சியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவர் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த உறவினரை பார்க்க தனது சகோதரர் சங்கருடன் இருசக்கர வாகனத்தில் வந்தார். பின்னர் வீடு திரும்பிய போது இருசக்கர வாகனத்திற்குள் பாம்பு இருப்பது தெரியவந்தது. வாகனத்தை சாலையோரம் நிறுத்திய இருவரும் தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். அவர்கள் வந்து பாம்பை மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர்.
விழுப்புரத்தில் ஏடிஎம் மையத்தில் பணம் வெளியே வரும்போது அலுமினிய தகட்டை சொருகி நூதன முறையில் கொள்ளையடித்த நான்கு பேரை காவல்துறையினர் தேடுகின்றனர். எஸ்பிஐ வங்கியின் ஏடிஎம் மையத்திற்கு காரில் வந்த நான்கு பேர் இயந்திரத்தில் பணம் வெளியே வரும்போது உள்பக்கமாக அலுமினிய தகட்டை வைத்து கள்ளச்சாவி மூலமாக திறந்து பணம் திருடியுள்ளனர். இதனை பார்த்த பெண் ஒருவர் கூச்சலிட்டதால் அவர்கள் தப்பி ஓடியுள்ளனர். பிறகு தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே ஓடுகளை ஏற்றி வந்த லாரி சாலையின் தடுப்பின் மீது மோதி விபத்திற்குள்ளானது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குளத்தை சேர்ந்த பிரவீன்குமார் என்பவர் கேரள மாநிலம் திருச்சூரிலிருந்து லாரியில் ஓடுகளை ஏற்றிக்கொண்டு திருமயம் நோக்கி வந்தார். அதிகாலை நேரத்தில் எரமநாயக்கன்பட்டி அருகே வந்தபோது இவருடைய லாரி சாலை தடுப்புச் சுவற்றின் மீது மோதியது. பிரவீன்குமார் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். சாலை தடுப்பு சுவற்றில் எச்சரிக்கை விளக்கு எரியாததால் இதுபோன்று அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாக அந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்தில் அரசு அனுமதியின்றி வெட்டப்பட்ட பத்து டன் வெள்ளை நிற குவாட்ஸ் கனிமம் பறிமுதல் செய்யப்பட்டது. ரகசிய தகவலின் அடிப்படையில் பேத்தாதம்பட்டி பகுதியில் மாவட்ட சுங்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது கார்மேகம் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் கடந்த சில நாட்களாக அலங்கார பொருட்கள், கைக்கடிகாரங்கள், கணினி தயாரிக்க பயன்படும் வெள்ளை குவாட்ஸ் தோண்டி எடுக்கப்பட்டது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே தடுப்புச் சுவற்றின் மீது கண்டெய்னர் லாரி மோதிய விபத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து மீஞ்சூர் நோக்கிச் சென்ற கண்டெய்னர் லாரி சிறுகளத்தூர் அருகே சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சுவற்றின் மீது மோதி நின்றது. இதனால் லாரியின் முன்பகுதி முழுவதுமாக சேதமடைந்தது. இந்த விபத்தால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் கிரேன் உதவியுடன் லாரியை அப்புறப்படுத்தினர். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதாக திருவாரூர் மாவட்ட தவெக செயலாளர் உட்பட பதினைந்து பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அழகிரி காலனியைச் சேர்ந்த மதன் தவெகவின் திருவாரூர் வடக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டார். இதனையடுத்து ஆதிநாதன் என்பவரின் ஏற்பாட்டில் திருவாரூர் ரவுண்டானா பகுதியில் மதனுக்கு மாலை அணிவித்து வரவேற்பு தெரிவிக்கப்பட்டதுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களில் அதிக ஒலி எழுப்பியபடியும் கூச்சலிட்டபடியும் பேரணியாக சென்றனர். இந்நிலையில் மதன், ஆதிநாதன் உட்பட பதினைந்து பேர் மீது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துதல், அனுமதியின்றி இருசக்கர வாகன பேரணி செல்லுதல் என இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை ஓட்டேரியில் விளையாட்டு மைதானத்தின் மதில் சுவர் இடிந்து விழுந்து கார்கள் சேதமடைந்தன. ஓட்டேரி மேட்டுத்தெரு பகுதியில் உள்ள விளையாட்டு மைதானத்தை சுற்றி வழக்கம் போல ஏராளமான இருசக்கர வாகனங்களும் நான்கு சக்கர வாகனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் வியாழக்கிழமை இரவு பெய்த கனமழை காரணமாக மைதானத்தின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து இரண்டு கார்கள் சேதமடைந்தன. தருமபுரியில் அரசு பேருந்தும் தனியார் கல்லூரி பேருந்தும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நாகாவதி அணைப்பகுதிக்கு செல்லும் நகர பேருந்து வனசாலையின் வளைவில் சென்று கொண்டிருந்த போது சின்னம்பள்ளியிலிருந்து நல்லம்பள்ளி நோக்கி வந்த தனியார் கல்லூரி பேருந்துடன் நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள், அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் பயணிகள் நான்கு பேர் காயமடைந்தனர். இவர்கள் அனைவரும் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சென்னை வியாசர்பாடியில் நடைபாதை வியாபாரிகளிடம் மாமூல் வசூல் செய்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி வட்டச் செயலாளர் கைது செய்யப்பட்டார். எம் கே பி நகரில் நடைபாதையில் கடை வைத்து நடத்தி வரும் வியாபாரிகளிடம் மணிகண்டன் என்பவர் அடிக்கடி பணம் கேட்டு மிரட்டுவதாக ஆனந்தராஜ் என்ற வியாபாரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து விசாரணை நடத்தியதில் மிரட்டல் விடுத்து பணம் பறித்த கோவில்மணி என்கிற மணிகண்டனை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே ஐந்தாண்டு காலமாக பாசன வாய்க்கால் தூர்வாரப்படாததால் முன்னூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் தரிசாக மாறும் நிலை உருவாகியுள்ளது. களத்தூர் ஊராட்சியில் வசிக்கும் மக்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து வருகின்றனர். இந்த பகுதியின் முக்கிய வாய்க்காலான ஐந்தாம் கட்டளை வாய்க்கால் கடந்த ஐந்தாண்டுகளாக தூர்வாரப்படாமல் மிகவும் மோசமடைந்த நிலையில் காணப்படுகிறது. இதனால் மழைக்காலங்களில் தண்ணீர் வடிய வழியின்றி தேங்கி நிற்பதுடன் நோய் தொற்று பரவும் அபாயமும் உள்ளது. இதையடுத்து வாய்க்காலை அதிகாரிகள் பார்வையிட்டு தூர்வார வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வாழைத்தோட்டத்தில் வடமாநிலத்தைச் சேர்ந்த பெண் கொலை செய்யப்பட்ட வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முத்தான்பாளையத்தில் கோபாலகிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான வாழைத்தோட்டத்தில் வடமாநில பெண் ஷிபானிதாஸ் மண்டல் என்பவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்துள்ளார். இதுகுறித்து விசாரணை நடத்திய பெருந்துறை காவல் நிலையத்தினர் நகை மற்றும் பணத்திற்காக அவர் கொலை செய்யப்பட்டதை கண்டறிந்தனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக வடமாநிலத்தைச் சேர்ந்த ஜட்டை மண்டல், ஜன்சட்ஸ்காகி ஆகிய இருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நெல்லையில் லாரி ஓட்டுநரை காரில் கடத்திச் சென்று தாக்கிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். தெற்கு கருங்குளத்தைச் சேர்ந்த அருணாச்சலம் என்பவர் பிரபாகரன் என்பவரிடம் லாரி ஓட்டுநராக பணியாற்றி வந்துள்ளார். அருணாச்சலத்திற்கு பிரபாகரன் சரியாக சம்பளம் தரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் லாரியை ஓட்ட மறுத்த அருணாச்சலத்தை பிரபாகரனின் நண்பர்களான தேசிங்கு ராஜா பிரபு, ஜெயபால், நாகதுரை ஆகியோர் காரில் கடத்திச் சென்று தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அருணாச்சலம் மேலப்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் தேசிங்கு ராஜா பிரபு, ஜெயபால், நாகதுரை ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர். மின்கம்பத்தின் மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் ஈரோடு மாவட்டம் மலையம்பாளையம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மோகன்ராஜ் வருத்தியாபாளையத்தில் தங்கி பணியாற்றி வந்தார். இந்நிலையில் வருத்தியாபாளையத்திலிருந்து பணிக்கு செல்ல இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து கொண்டு பயணித்தார். வெங்கம்பூர் அருகே வந்தபோது சாலையின் குறுக்கே நாய் வந்ததால் நிலை தடுமாறி கீழே விழுந்த இவரது தலை மின்கம்பத்தின் மீது மோதியது. அக்கம்பக்கத்தினர் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கொடுமுடி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற நிலையில் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். விருதுநகர் அருகே தனியார் கொரியர் நிறுவனத்தின் கண்டெய்னர் லாரியில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தன. நெல்லையிலிருந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களை ஏற்றிக்கொண்டு பெங்களூருவுக்கு கண்டெய்னர் லாரி ஒன்று சென்றது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே சென்றபோது லாரியிலிருந்து கரும்புகை வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து விரைந்த சாத்தூர் தீயணைப்புத் துறையினர் லாரியில் பற்றிய தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் லாரியிலிருந்த இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருள்கள் எரிந்து சேதமடைந்தன.
கோவையில் ஐந்தாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட வந்த மாநகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். மாவட்ட ஆட்சியர் அறிவித்த எழுநூற்று எழுபது ரூபாய் தினக்கூலி வழங்க வேண்டும், தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்யப்படும் தொழிலாளர் வைப்பு நிதிக்கான ரசீதை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த நான்கு நாட்களாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் ஐந்தாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த தூய்மை பணியாளர்களை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பாலம் அருகே கடலில் மூழ்கிய விசைப்படகில் இருந்த ஆறு மீனவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மீன்பிடி தடைக்காலம் அமலில் உள்ளதால் மீனவர்கள் விசைப்படகுகளில் பராமரிப்பு மற்றும் பழுதுநீக்கப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் பழுதுநீக்கம் செய்து மண்டபம் தெற்கு துறைமுகத்திலிருந்து மண்டபம் வடக்கு துறைமுகத்திற்கு பாம்பன் பாலம் வழியாக எடுத்துச் செல்லப்பட்ட விசைப்படகு காற்றின் வேகத்தால் கடலில் மூழ்கியது.
ஒடிசாவில் கால்நடை கடத்தலின் போது ஏற்பட்ட கைகலப்பில் ஒருவர் கொல்லப்பட்டதால் உருவான வன்முறையை அடுத்து இணையதள சேவைக்கு தடை விதிக்கப்பட்டதுடன் ஊரடங்கு கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. பாத்ரக், திஹிதி, தாம்நகர் பகுதிகளில் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களை அடுத்து போலீசார் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் மற்றும் வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்று மாநில முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி அறிவித்துள்ளார்.
இந்திய விமானப்படையின் அப்பாச்சி ரக ஹெலிகாப்டர் பஞ்சாபில் அவசரமாக தரையிறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நங்கல்பூர் பகுதியில் ஹெலிகாப்டர் தரையிறக்கப்பட்டதாகவும் விமானிகள் உள்ளிட்டோருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் இந்திய விமானப்படை விளக்கம் அளித்துள்ளது. திடீரென தரையிறங்கிய ராணுவ ஹெலிகாப்டரை காண கிராம மக்கள் திரண்டனர்.